வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். வித்தியாசமாக இருக்கேனா? இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதில் எடுத்துட்டேன் மீசையை. ஓகே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னா நைட் ஜேர்னி வந்தோம். பாருங்க, மீனாட்சி காலேஜ் தான் வண்டியெலாம் போதும். அதான் மீனாட்சி காலேஜ். என்ன இப்போ பார்த்து மீனாட்சி காலேஜ் அது ஏற்ற மாதிரி வந்திருக்கோம். சரி, சாப்பிட்டு போயிடுவோமே, ஏன்னா கொஞ்சம் லேட் நைட் ஆகிடுச்சு, அதனால் சாப்பிட ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஸ்டார் பிரியாணி, ஓகேவா? ஸ்டார் பிரியாணி ஹோட்டல் வந்தாச்சு. சரி, சாப்பிட்டே போயிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே போனால் எப்போ நம்ம சமையல் பண்ணி எப்போ சாப்பிடுவோம்? இது நல்ல க்ரௌடுங்க, ஹெவி டிராஃபிக். எப்படி இருக்குது பாருங்கள் ரோடு. இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தொலைவு போனால் பொன்னேரிக்கரை வரும். அது இன்னும் கொஞ்சம் போனால் வெள்ளைக்கேட்டே வரும். நம்ம வெள்ளைக்கேட்டை போகணும். அதான் ஓகே. ஹெவி டிராஃபிக் எல்லாம் பெரிய பெரிய வண்டியெல்லாம் போகுது. அதான் வேறு ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு வீடியோ போடுங்க. இது நல்லா இருக்கும். இது வந்து ஃபேமஸ் முட்டை மிட்டாய்னு விற்கிறாங்க பாருங்க, தெரியுதுங்களா? முட்டை மிட்டாய் ஐயர் ஸ்வீட்ஸ்ன்னு போடுறாங்க. நல்லா டீ, காஃபி, ஜூஸ், பால் எல்லாமே இருக்குது. எவ்வளோ வண்டி வரும் இதுதான். ஓகே, வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் காஞ்சிபுரம் வாங்க. பாரத் காலேஜ் பாருங்க, அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த லைட் இருக்குது பாருங்கள். அதுவும் ஒரு கல்யாண மண்டபம் என்னன்னு தெரியல, பகலில் பார்த்தா தெரியும், மறந்துட்டேன். ஏன்னா இந்த ஏரியா வந்து கொஞ்ச நாள் ஆகுது, என்ன பில்டிங் தெரில. மொத்தப்படி ஹெவி டிராஃபிக். அதான் நம்ம இதுதான் எனக்கு மீனாட்சி காலேஜ் ஏற்ற மாதிரி ஸ்டார் பிரியாணிலே இருக்கேன். ஓகேவா? கேட்டுங்களா? ஸ்டார் பிரியாணி ஓகே, தெரியுதுங்களா? அதான் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், மினு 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 மினுன்னு பாருங்கள் காஞ்சிபுரம். அதான் ஓகே, பார்த்து ரைட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போய் என்ன பேசுன்னு தெரியல தான், ஏன்னா ட்ராவலில் வந்தோம், நல்ல பசி வேறு. சரி, சாப்பிட்டே வீட்டுக்கு போயிடுவோமே அப்படின்னு. ஓகே, எல்லாம் கவர்மெண்ட் வண்டியெல்லாம் போகிறாங்க. பார்ப்போம்.